உலகமெங்கிலும் ரோஜா தமிழ் டிவி நேயர்களே உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள் இன்றைக்கு நம்ம அகஸ்திய ஜீவ நாடி ஜோதிடர் பாபு அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம் இன்றைக்கு என்ன மாதிரியான கணிப்புகளை நமக்கு வழங்க இருக்கிறார்கள் என்பதை பற்றி கேட்போம் வாங்க சார் வணக்கம் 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 ரோஜா டிவினா இன்றைக்கி அங்கே சார் என்ன சொல்லிருக்கோம் சார் நீங்கள் கடந்த பதிவுகளில் சொன்ன மாதிரி பல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு சார் அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றி பல கணிப்புகளை இப்போ நடக்கிற கணிப்புகளெல்லாம் அது வந்து வழங்கிட்டுருக்கு உங்களுடைய கணிப்புகள் வந்து வழங்குறது ஒவ்வொன்றும் ஆச்சரியம் வகையில் இருக்குது சார் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நிலச்சரிவுகள் ஏற்பட்டு பெரிய பாதிப்பு உண்டாகும்னு சொல்லியிருந்தீங்க அதுபோல் நிலச்சரிவு வந்து ஏற்பட்டு பல பேர் வந்து இறந்துட்டாங்க சார் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்துட்டாங்க அதே போல் மழை வெள்ளம் மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டாக்கும்னு சொன்னீங்க அது போலவும் நடந்திருக்கு சார் இந்த சண்டாளர் ராகுவால நமக்கு மிகப்பெரிய ஆபத்துக்கள் மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க அதே போல் நடந்துட்டு இருக்கு ராஜஸ்தானில் குழந்தைகளுக்கு மருந்து எழுதி கொடுத்த காரணத்தால் தவறான மருந்து கொடுத்த காரணத்தால் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்து போயிட்டாங்க இப்படி பல விஷயங்கள் பல இழப்புகள் நடந்துக்கிட்டே இருக்குது சார் தொடர்ந்து போன வாரம் வந்து கரூரில் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து மீட்டிங் பார்க்க போய் இறந்துட்டாங்க இது பல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு சார் தங்க விலை கூட பார்த்திங்கன்னா சார் ட்ரம்போனுடைய நடவடிக்கையால் தங்க விலை வந்து ஏறிக்கிட்டே போயிட்ருக்கு எட்டாக கனியாக போயிடுச்சு இதை கூட நீங்கள் சொல்லியிருக்கீங்க ட்ரம்புடைய செயல்கள் எல்லை மீறி போய் அதன் பிறகு தான் அது வந்து ஒரு இதுக்கு வரும் அப்படின்னு சொன்னீங்க அதே போல் கடந்த வாரம் அவருடைய அந்த அனைத்து விஷயங்களையும் வந்து பாராளுமன்றம் வந்து நிறுத்தி வச்சுருக்குது ஸோ இப்போ வந்து ஏறக்குறைய அமெரிக்க அரசு துறையை முடங்கி போன ஒரு நிலைக்கு ஆளாக இருக்கே இருந்தாலும் அவர் ரொம்ப மேலும் மேலும் பல சர்வாதிகார செயல்களை தான் அவர் செய்துட்ருக்காரு நமக்கு ஐம்பது பர்சன்ட் நூறு பர்சன்ட்னு வரி போட்டு நம்மளோட இணக்கத்தை வந்து அவர் குறைச்சிட்டாரு எந்திய இளைஞர்கள்லாம் வேலை தேடி அங்கே போக முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாரு இப்படி நடந்துகிட்டு சார் இன்றைக்கி நம்முடைய விவேக்ஸுக்கு என்ன சொல்கிறீங்க சொல்லுங்க சார் இன்னும் இந்த மூணு நாளில் பெரிய மழை இருக்குது சென்னையில் கண்டிப்பாக மழை இருக்குது அதுக்கான வழி இருக்குது அது இல்லாமல் சின்ன புயல் போல் ஏற்பட்டுப்பட்டு அதுக்கப்புறம் வழிகள் குறையும் ஆனால் விட்டு விட்டு மழைகள் ஏற்படும் அது இல்லாமல் தென் மாவட்டங்கள் முழுதும் மழை இருக்குது மெயினாக திருச்சி கோயம்புத்தூர் மதுரை தேனி இந்த பக்கம் இருக்கக்கூடிய நாகர்கோவில் இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் சில ரெண்டு இடத்துல மழை தண்ணியனால சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது அது இல்லாமல் இவங்க வந்து மலை சரிவான பகுதியில் கொஞ்சம் உசாராக இருங்க வயநாடு கோயம்புத்தூர் குன்னூர் இந்த மாதிரி பகுதி கொடைக்கானல் அந்த மாதிரி போகிற ஊட்டி இந்த மாதிரி இடத்துலலாம் கொஞ்சம் உசாராக இருங்க மெயினாக இந்த வயநாடும் இந்த கோயம்புத்தூர்லேயும் இந்த சரிவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இது தவிர்த்து ரெண்டு மாநிலங்கள் ஒன்றும் பெரிய ரெண்டு மாநிலங்களையும் மழைகள் மிகப்பெரிய வெள்ளங்கள் காத்திருக்கு இதெல்லாமே வெளிநாட்டில் நான் சொன்ன மாதிரியாக நிறைய மழைகள் வந்திருக்கு இன்னும் ரெண்டு கண்டியில் மிகப்பெரிய மழைகள் காத்திருக்கு இந்த இடம் கொஞ்சம் ஆந்திராவும் கொஞ்சம் உசாராக இருக்கிறது கொஞ்சம் நல்ல சரியான மழைகள் காற்று இருக்கிறது அது இல்லாமல் ரெண்டு கண்டியில் மிகப்பெரிய வெள்ளம் காற்று இது மூலியமாக ஒரு கண்ட்ரியில் மக்கள் ஒரு ஒரு இடத்துல ஒரு நகரம் முழுதுமே தண்ணி மூழ்கிடும் மழையினால் அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்பட போது மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது கொஞ்சம் நல்லது ஒரு கண்ட்ரியில் அது நடக்கும் நாற்றுல ஒன்றும் பெரிய வெள்ளம் ஒன்று இருக்குது அது பரண்டு ஓடக்கூடிய நிலைமைக்கு இருக்குது மழை பெயர்ந்து வெப்பம் அதிகமாயிடும் டிகிரியோட அளவுக்கால் முதலோட குறைஞ்சதோட இப்ப இன்னும் அதிகமா இருக்க மாதிரியும் ஒரு ஆராய்ச்சி சிலை வந்து வழி சொல்லுவாங்க எதிர்பார்க்காத வெப்பமும் நமக்கு அதெல்லாம் இருக்கும் இமயமலயத்தோட பின்புறம் இல்லை இமயபுரத்தில் வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு எரிமலை இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு எர்த் குயிக் ஏற்பட போகுது மிகப்பெரிய அளவில் வரப்போகுது அங்கே தண்ணியை மழை பெஞ்சு தண்ணி போல் ஓடும் அது இல்லாமல் மிகப்பெரிய பனிக்கட்டிகள் விழறத பார்க்க போகிறோம் இந்த மாதம் கடைசிக்குள்ளே இல்லைன்னா அடுத்த மாதம் ஒரு மிகப்பெரிய லேண்ட் சர்வீ நாற்று எடப்பட போகுது இது வரைக்கும் பார்க்காத லேண்ட் சர்வு நிறைய மக்கள் கஷ்டப்பட போகிறாங்க மிகப்பெரிய ரோடெல்லாம் க்ளோஸ் ஆகிற அளவுக்கு எடுப்போம் பஞ்சாப்பில் தலவரம் நடக்கலாம் இல்லை ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படலாம் ஒரு இன்சிடண்ட் அந்த ஒரு மாநிலத்திலையோ அதை சார்ந்த ஒரு மாநிலத்தில் ஒரு பெரிய இன்சிடன்ட் காற்றுருக்கு காவிரி ஆற்றுல பெரிய தண்ணியோடும் ரெண்டு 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 ஆறு வந்து ஃபுல்லாகிடும் ச ரெண்டு ஆறு நல்ல நதி வந்து நிறைய ஃபுல்லாக வருது நம்ம பார்க்க போகிறோம் ஒரு பெரிய நதியோட பட்டம் வந்து ரொம்ப வேந்திரும் அது திறந்து விடக்கூடிய அளவு இருந்தும் இன்னும் அதிகமாகக்கூடிய நிலைமை இருக்கு சிங்கப்பூர் இல்லைன்னா மலேசியா அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாதை அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாதை இணைக்கக்கூடிய ஒரு பாதை மூலயமா ஒரு மழை தண்ணீர்னாலேயோ இல்லை மழையினாலேயோ ஒரு பிரச்சனை ஏற்படும் ஜப்பான் இந்தோனேஷியா அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பிலிப்பைன்ஸ் அந்த மாதிரி கண்ட்ரியா அது நெய்பர் கண்ட்ரியா இருக்கலாம் ஆனால் இந்தோனேஷியாவுக்கு சரண்டைங்களை மிகப்பெரிய அத்து கொய் காத்திருக்கு இது வரைக்கும் பார்க்காத எத்து இந்த உலகத்திலே பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய அது கொய் காத்திருக்கு நடுக்கடலில் ஒரு பூகமாக இருக்குது ரெண்டு கடல் கூறுற இடம் அதாவது ரெண்டு கண்ட்ரி நடுப்பு இருக்கக்கூடிய ஒரு கடல் அது ஒரு பீரியட் ஏரியதே பார்க்க போகிறோம் ஜப்பான் தாண்டி இருக்கக்கூடிய அதுக்கு நெய்பராக ஒரு எரிமலை ஸ்டார்ட் ஆகிடும் மெதுவாக வரும் அப்புறம் ரொம்ப பேரிட்டு அந்த நெருப்பாக இருக்கக்கூடிய நிலைமை இருக்கும் அது கொஞ்சம் கட்டுக்கிழங்காது அவ்வளோ அந்த மாதிரியான ஒரு நெருப்பாக இருக்கும் ஒரு முக்கிய ட்ரைனோடே இன்சிடண்ட் ஆப்போது ஒரு ஆக்சிடென்டோ ஏதோ நடக்கிறதா பார்க்க போறோம் ஒரு முக்கிய மந்திரி திரும்ப குழப்பமாக போகுது அது அல்லாமல் தமிழ்நாட்டிலையும் ஒரு மந்திரிக்கும் ஒன்று ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு குழப்பம் ஏற்படுறதா பார்க்க போகிறோம் கட்சி மாற்றங்கள் கட்சியில் வேறு வேறு இணைப்புகள் ஏற்பட போகுது எதிர்கட்சிகள் பலத்தை தேட வேறு வழிகள் பண்ணக்கூடிய ஒரு அந்த பலம் வந்து நல்லபடியாக இருக்கும் இருந்தாலும் எதிர்கட்சிகள் சில பலத்தை தேடுது நடிகர் கட்சி ரெண்டு வழக்கருக்கு அதில் இன்னொன்று ஒரு கட்சி வலுவாக போட்டப்போ அதில் குழப்பங்கள் ஏற்படும் அதுக்கான வழிகள் தேடிக்கிறது நல்லது இப்போ அது ஒரு குழப்பத்தில் தான் போகும் இன்னொரு நடிகர் அவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் ஒரு நடிகர் வந்து மருத்துவத்துக்கு போவார் அந்த நிலைமையே ஒரு ஆலய வளாகம் அதில் நெருப்பு ஒரு பிரச்சனை அங்கே ஒன்னு பத்திக்கிறதோ இல்லை அந்த இதில் வந்து பிரச்சனை பார்க்க போகணும் எதிர்பார்க்கறதோட இன்னும் தங்க வழி ஏற்பது கொஞ்சம் கொறைஞ்சா மாதிரியா இன்னும் எதுவுமே எதிர்பார்க்க முடியாது சடனாக ரேட்டை ஏற்றினே இருப்பாங்க ஏறி அடுத்த வாரம் தான் தங்கவலி வந்து கொஞ்சம் சரியம் பிள்ளை மாலைகளை அங்கே அமெரிக்காவில் ஒரு பெண்ணுக்கு பெரிய குழப்பம் இருக்குது அதுவும் ஒரு பிரச்சனை ஏற்படும் அங்கேயே வந்து சில அரசியல் பழைய அரசியல் வைத்தங்கள்லாம் எடுத்து பேசுவாங்க அந்த நிலைமைகள் ஏற்படுறதே நம்ம பார்க்க போகிறோம் ஈரோப் கண்ட்ரி யூரோப்பில் ஃப்ரான்ஸாக இருக்கலாம் இல்லைனா வேறு ஒன்று ரெண்டு மூணு கண்ட்ரியாக இருக்கலாம் அங்கே ஒரு அதிபருக்கு ஒரு பெரிய அச்சனை ஏற்படுது அந்த பிரச்சனைனால பெரிய குழப்பமாகும் அது இல்லாமல் இன்னொன்று ஒரு அதிபர் வெளிநாடுக்கு வர்றதோ இல்லை வேற கண்ட்ரிக்கு போகிறதோ அந்த நிலைமை ஏற்படுறதையும் பார்க்கப்போம் எஸ்ரால் பெரிய குழப்பங்கள் ஏற்பட திரும்பியும் அது மூலிமா இன்னொன்று ஒரு முஸ்லீம் கண்ட்ரியாக பிரச்சனையாக ஆப்போது இது பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையாக ஆயிடும் இது வரைக்கும் பார்க்காத பணி இது வரைக்கும் வழி இது வரைக்கும் யாருமே பார்க்க முடியாத ஒரு பணி வருது அதை பண்ணி அமெரிக்காவில் ரெண்டு மாநிலத்தில் ரொம்ப இதுவாக்கிடும் அது இல்லாமல் ரஷ்யா ரஷ்யாவில் மைனஸ் மேலே மைனஸ் போயிடும் அங்கே இருக்க மக்கள் வெளியே இருக்கிற நிலமை அவங்களே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அந்த மாதிரி நிலம எல்லாம் மக்கள் அங்கே கொஞ்சம் சில ஆளுங்க இதுவாகக்கூடிய நிலமை இருக்குது ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும் ரஷ்யாவில் ஈரோப்பிலயும் இந்த அளவுக்கு இருக்கும் அங்கே ஒரு கண்ட்ரியில் சின்ன ஒரு உருவாயிடும் அதிபரோட தப்பெல்லாம் மாட்டிக்கும் அது பெருசாகிட போகுது அது ஒரு பிரச்சனை பார்க்க போறோம் ஒரு சின்ன பெண்ணோட பிரச்சனை அது மூலிமா நடிகையோட குரல் எழும்பும் ஒரு நல்ல ஒரு வலுவாகக்கூடிய நிலமை இருக்கிறத பார்க்க போகிறோம் சார் ரொம்ப நீங்கள் ரொம்ப அருமையான கணிப்புகளை இன்றைக்கு வழங்கியிருக்கீங்க ரொம்ப மகிழ்ச்சி சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குன்னு குறிப்பிட்ட மாற்றங்கள் என்னென்ன இருக்கோ அப்படிங்கிறத பற்றி எதாவது சொல்லலாம் சார் அரசியல் குழப்பங்கள் இருக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சீட்டை எதிர்பார்க்குறாங்க அது கிடைக்கிறனா கொஞ்சம் தான் குறையும் ஆனால் கொஞ்சம் குறையத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே நேரத்தில் இந்த கோல்டு டிசம்பரில் கொஞ்சம் குறையிற மாதிரி ஜான்வரியில் எக்கச்செக்கமாக

இது வரைக்கும் இல்லாத புல்லட் ட்ரெயினாக இருக்கலாம் மிக வேகமாக ஓடக்கூடிய ட்ரெயினாக இருக்கலாம் மிக வேகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பெரிய இன்ஸ்டன்ட் ஏற்படுறதை பார்க்க போகிறோம் ஜப்பானில் ரெண்டு தடவை தொடர்ந்து தொடர்ந்து எதுக்கு வைக்க வரும் எது பார்க்காத எது வைக்காது ரொம்ப டேமேஜ் இருக்கும் மிகப்பெரிய முஸ்லீம் நாட்டோட அலுவக்கோல் அதிகமாகிடும் அங்கே மிகப்பெரிய அது வரும் அது வரைக்கும் பார்க்காதது செவன் பாயிண்ட் டூ எயிட்லாம் கிராஸ் ஆகக்கூடிய நிலமை இருக்கு வெப்ப சலனத்தோட வழி மாறும் வெப்பம் இதுவரைக்கும் பார்க்காத வெப்பத்தை எதிர்பார்ப்பாங்க அடுத்த வருஷம் அது இல்லாமல் சில கண்ட்ரி முஸ்லீம்ஸ் கண்ட்ரியாக இருக்கலாம் சில இடத்துல மழையே இல்லாத ஒரு கண்ட்ரியாக இருக்கலாம் மழையே இல்லாத ஒரு இடமா இருக்கலாம் இப்போ ராஜஸ்தான் இல்லை பழையவனங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல மிகப்பெரிய வெள்ளங்கள் ஓடி அங்கே நிறைய இடத்த இது பண்ணிடும் ஆறு போல் தண்ணி ஓடக்கூடிய நிலமையும் அடுத்த வருஷம் பார்ப்போம் ஒயிட் கண்ட்ரி ஒயிட் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஏதோ பார்க்கலாம் லண்டன் அந்த மாதிரி இருக்க ஒரு கன்றி பக்கத்து நெய்பர் கன்றியோட சண்டையாக அவங்க போர் புரிவாங்க எது நம்ம பார்ப்போம் ட்ரம்ப்புக்கு பெரிய வழி தேடுவார் ஆனால் பிரச்சனை ஆகிடும் உடல் உபாதைகள் ஏற்பட்டுரும் சில பிரச்சனையால் உடல்னால் அவருக்கு சில மருத்துவத்தை சொல்லக்கூடிய நிலமை பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுறதையும் பார்க்க போகிறோம் ரெண்டு முக்கிய நடிகராக இருக்கக்கூடியவருக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வந்துடும் கொஞ்சம் ஆகிடும் ஒருத்தருக்கு உடல் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வெளியே வரும் அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய நடிகர் அந்த நடிகரும் ஒன்று ஒரு கட்சியை உருவாக்கக்கூடிய நிலமை ஏற்படும் நாற்றுல பெப்ரவரி எண்ட்லேயே பெரிய வெள்ளம் இருக்குது அந்த மாதிரி ஒரு நிலமை ஏற்பட போகுது ரெண்டு இடத்துல பெரிய வெள்ளங்கள் ஏற்படும் அதிபர்கள் கூட்டம் நடக்கும் அந்த பேச சொல்லி ஒரு அதிபருக்கு பிரச்சனை ஆயிரம் அரசியல் வழியில் பெரிய பெரிய தலைவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அதாவது வெளிநாட்டில் அந்த மாதிரி ஒரு முடிவுகள் அவங்க தப்பான ஒரு முடிவு எடுத்து பெரிய பிரச்சனைக்கு அவங்களே ஆளாகிடும் இஸ்ரேல் அதிபருக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் வரும் அது இல்லாமல் அவரோட எல்லையில் பெரிய மிகப்பெரிய பதற்றம் ஏற்படும் ரஷ்யா போர் பின்வாங்க அது சில குழப்பத்தை ஏற்படுத்தி நிறுத்தப்போக திரும்ப பிரச்சனை ஆகும் ஆனால் அந்த குழப்பங்கள் ஏற்படுத்தி கொஞ்ச நாள் நீடிக்கும் டெல்லியில் ஒரு அரசியல் ஒரு மாற்றம் வரும் அது பிப்ரவரி மாதம் தெரியும் அதை பற்றி நான் சொல்ல போகிறோம் ஒரு மிகப்பெரிய அளவில் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது நான் சொல்கிறேன் சரி சார் ரொம்ப மகிழ்ச்சி சார் இப்போ மாற்று எரிபொருள் கண்டுபிடிக்கிறதில் எல்லாரும் முனைப்பாக இருக்கிறாங்க அந்த மாற்று எரிபொருள் அதாவது நீரிலிருந்து மாற்று எரிபொருள் வருமா அது சக்ஸஸ் ஆகுமா அது வந்தால் நமக்கு எல்லாருக்கும் உலகத்துக்கு எல்லாேருக்கும் பயனளிக்குமா கண்டிப்பா வரும் மாட்டுவாயிலுக்கு புது புது உங்களுக்கு எதுக்கூடிய புது புது வழியை கண்டுபிடிச்சிருவாங்க அதில் நிறைய மாற்று ஏற்பயல் வந்து நமக்கு மக்கள் பயனடைந்து எரிபொருள் வந்துடும் சார் இப்போ வந்து சத்திய யுகம் வந்து எப்போ உதிக்கும் சார் இப்ப கலியுகத்தில் இருக்கும் அடுத்தது தான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நிறைய ஆண்டுகள் இருக்கு நிறைய வழி இருக்கு சார் இந்த கிரிப்டோ கரன்சியை பத்தி நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் வந்து அது பெரிய லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அதே போல் இப்போ வந்து கிரிப்டோ கரன்சி ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே அதனுடைய வேல்யூ வந்து போயாச்சு இது மேலும் எப்படி இருக்கும் அந்த டிசம்பருக்கு பிறகு எப்படி இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லி மெதுவாக ஏறும் அதுவும் வந்து இந்த பத்தாம் மாதம் பதினொன்று பன்னெண்டு அப்புறம் திரும்பி கொஞ்சம் விழுந்துடும் ஆனால் டூ இயர்ஸ்க்கு அப்புறமா அதோடய வேல்யூ தாஸ் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்ணாதீங்க நமக்கு ஆர்வே நாம் இருக்கா அதை பார்த்துட்டு செய் சார் இலங்கையில் வந்து அங்கே மழை வெள்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன அப்படின்னு சொல்லுங்க சார் அடுத்த வாரமும் இருக்குது அடுத்து அடுத்த வாரமும் இருக்குது மிகப்பெரிய மழை இருக்குது மேகவெடிப்பில் ஆனால் மிகப்பெரிய வெள்ளம் போல் ஓடும் அப்புறம் சரியா இப்போ கார்த்திகை மாதம் வருது சார் கார்த்திகை தீபம் வரப்போது அந்த கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையாருடைய கார்த்திகை தீபம் வந்து எப்படி இருக்கும் என்ன அப்படின்ற நெருப்பு வடிவம் அந்த நெருப்பாக இருக்கக்கூடியது பஞ்ச பஞ்ச இதில் வந்து நெருப்புக்கு ஸ்தலமாக இருக்கக்கூடியது தான் இந்த திருவண்ணாமலை அது கார்த்திகை தீபம் அந்த கார்த்திகை தீபம்ன்றது ஒரு காலத்தில் அப்படின்னா பெரிய வெள்ளங்கள் தமிழ்நாட்டில் வந்திருந்தது அந்த வெள்ளங்கள் வந்து போகணும் இந்த வெள்ளங்கள் வந்து யாரையும் வந்து அஃபெக்ட் பண்ணிடக்கூடாது யாரையும் பிரச்சனையாக உள்ளாக்கக்கூடாது சொல்லி அந்த வெள்ளங்களுக்கு வந்து தடுமா அந்த தடுக்கிறதுக்கூடிய நிலைமை ஏற்றப்பட்டது தான் இந்த கார்த்திகை தீபம் அதுதான் கார்த்திகை நோம்பாக இருக்குது அது இல்லாமல் அம்பாள் ஊசி மனையில் நின்று தெய்வத்தை அடைஞ்சது தான் உண்ணாமலையாமல் உண்ணாமலை வந்து அங்கே மெயினாக இருக்கக்கூடிய ஒரு வழியாக இருக்குது அதே நேரத்தில் இறைவன் வந்து காட்சி அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய தெய்வ பலங்கள் மூணாவது வந்து காஸ்மிக் எனர்ஜி காஸ்மிக் எனர்ஜி வந்து ஒரு நல்லாயிருக்கு அது இல்லாமல் ஒரு காலத்தில் வந்து பிரம்மா சிவன் சண்டை போட்டதாகவும் அந்த சண்டை போட்டதில் வந்து யார் உயர்ந்தவங்கள் பார்க்கக்கூடியனப்போ சிவனோட முடியை பார்க்குறவங்களுக்கு தான் வழி இருந்தப்போ அந்த சிவன் முடியை தேடி போகிறதுக்கான வழியாக உகத்தது தான் அந்த திருவண்ணாமலை அதில் அவர் மேல் நோக்கி போய்டே இருந்திருக்க அதோட செயலில் வந்து காட்டுறது தான் அந்த திருவண்ணாமலை கீழே அடிவாரத்தில் பார்த்திங்கன்னா பூதநாராயணாக இருப்பார் எல்லா வழியும் பிரம்மாக்கு வழி இருக்கு அதனால தான் அந்த மலையை நோக்கி எட்டு லிங்கங்கள் இருக்கும் எட்டு லிங்கமும் வழிபாட்டில் இருக்கும் எட்டு லிங்கமும் ஒவ்வொரு அதாவது எட்டு திக்கு திசையிலும் எட்டு லிங்கங்கள் வழிபாட்டில் அமைக்கப்பட்டிருக்கும் திருவண்ணாமலை வந்து நம்ம போகிறது நம்மளோட உடல்கள் தேகங்கள் நம்மளோட வலிமைகள் படுறத்துக்கு தான் அங்கே போக முடியும் அது இல்லாமல் நாண வளர்ச்சிகள் நாணத்தால் வழிபண்ணக்கூடிய நிலைகள் தெய்வத்தால் பார்க்கக்கூடிய நிலைமைகள் தெய்வத்தை அடையக்கூடிய தன்மைகள் அந்த திருவண்ணாமலையில் மட்டும் உண்டு தெய்வ நிலைகள் அது இல்லாமல் காஸ்மிக் எனர்ஜி அவ்வளோ மென்மையான எனர்ஜி பௌர்ணமியில் கிடைக்கிது அந்த பௌர்ணமி கிடைக்கிறப்போ கிரிவலம் சுற்றுறப்போ நம்ம உடலில் போட சொல்ல நோய் போது நமக்கு அமைதி கிடைக்குது அது இல்லாமல் நம்ம வழி வகுத்துக்கான நல்ல அறிவான கூர்மைகள் கிடைச்சி இறைவன் அடையக்கூடிய தன்மை அது இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய தொழில் வியாபாரங்கள் எல்லாம் வறுத்தி ஆகக்கூடிய நிலமை அந்த பௌர்ணமி நாள் தான் நம்ம சுத்தக்கூடிய நிலைமை கிடைக்குது அது மாதிரியாக போகுது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் தான் சொல்கிறேன் கார்த்திகை தீபம் அதுவும் திருவண்ணாமலை சொல்லணுன்னா எத்தனோ வருஷம் ம் சார் இந்த கார்த்திகை தீபத்தை திருவண்ணாமலைக்கு போய் அந்த தீபத்தை பார்த்து அந்த தீப விழாவில் வந்து பெண்கள் வந்து கலந்து கொள்ளலாமா இங்கு கோடான கோடி மக்கள் வராங்க யாரும் வேணால் கலந்துக்கலாம் ரொம்ப கார்த்திகை தீபத்தை பற்றி ரொம்ப அருமையாக ரொம்ப தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க சார் ரொம்ப மகிழ்ச்சி அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் எப்படி இருக்கும் ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க சார் இந்த ஜியோ பாலிடிக்ஸில் இந்தியா வலுவடையும் இந்தியா பல நன்மைகள் பெறப்போது அப்படிங்கிறத சொல்லுவாங்க இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து எந்தெந்த ராசிகளுக்கு சிறப்பு இருக்குது சார் எந்தெந்த ராசிகள் ஜாக்கிரதையாக இருக்கும் சிம்பம் வர்ஷிகம் மூணும் அருமையாக இருக்கும் நல்ல பலம் விட்ட படங்கள் வாடகைகள் வர வேண்டியது திரும்பி வர வேண்டிய படங்கள் தொழில்நுட்பம் தொழிலை போடுறது அரசியலுக்கு வழிகள் அரசியலை செஞ்ச சின்ன குழப்பமாயி இன்னும் நல்ல வலிமை பெறுறது அந்த நிலைமைகள் ஏற்படக்கூடியது இந்த கிரகங்களுக்கு நல்லாயிருக்கு அதுவும் அந்த சிம்மராசிக்கும் சரி வெச்சிக ராசிக்கும் சரி அதே நேரத்தில் ரிஷபராசிக்கும் நல்லாயிருக்கு நம்ம மீனம் கும்பம் மிதுனம் மிதுனத்திலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க மீனத்துக்கு வந்து வீட்டு செலவுகள் வரும் குழப்பங்கள் வரும் ஃபேமிலிக்குள்ள பிரச்சனைகள் கொஞ்சம் எந்த காரணம் வேகமாக பேசா ஸ்லோவாக போகிறது கும்பத்தில் வருமுன்னே செலவு செலவுகள் வந்து நிறைய செலவுகளாகி ஒரு இம்சைகள் மனசில் வந்து திருப்தி இருக்காது தூக்கம் இருக்காது நைட்டில் வந்து என்னடா இப்படி என்ற ஒரு நிலமை ஏற்படும் ஸோ இந்த மூணு ராசி ரொம்ப கேர்ஃபுல்லாக பர்டிகுலராக ஒன்றரை மாதத்துக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் சார் இப்போ அரசியல் சூழ்நிலை ரொம்ப பரபரப்பாக போயிருக்கு இந்த கரூர் நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததை விசாரிக்கிறதுக்கு நீதிமன்றமே ஒரு விசாரணை குழு அமைச்சிருக்கு அஸ்ரா கார்க்கு தலைமையில் அவர் போய் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டார் இந்த நேரத்தில் விஜயுடைய கட்சியில் அவருக்கு அடுத்தடுத்த நிலையில் உள்ள தலைவர்கள் எல்லாம் வந்து தங்களை வந்து கைது பண்ணுவாங்களோ என்னங்கிற காரணத்தால் அனைவரும் வந்து இப்போ எங்கே இருக்குன்னே தெரியாமல் அவர்கள் வந்து ப பதுங்கி இருக்கிறார்கள் இதே போல் வந்து இப்போ நிலைமை போயிட்டுருக்கிறது அப்போ விஜய்யும் வந்து ரொம்ப குழப்பமான சூழ்நிலை இருக்கார் அவர் நீங்கள் சொன்ன மாதிரி அவர் வந்து யாரோடையாவது கூட்டு சேர்த்தா தான் அவருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க அதுபோல் அவர் கூட்டு சேர்கிறதுக்கான முயற்சியிலையும் ஈடுபடுறாருன்னு சொல்கிறாங்க அவருடைய க க ஆலோசனை வழங்குறதுக்கு அவருடைய அப்பாவையும் மீண்டும் கொண்டு வான்னு சொல்கிறாங்க இதெல்லாம் எப்படி போவோம் என்ன அப்படின்னு சொல்லி பெரிய ப்ரெஷர் வரும் ரொம்ப குழப்பம் இருக்குது அடுத்த அடுத்த வாரம் ரொம்ப பிரச்சனை அவங்க இதில் ஆனால் அவங்க வந்து யாரும் ஓடக்கூடாது எல்லாரும் நின்று ஆளுங்களை பார்த்து பேசி என்னன்னு போய் முன்னாடி நின்று செயல் பண்ணால் தான் அதுக்கான பலன் வரும் ஸோ எல்லாத்துக்கும் ஒரு வழிமுறை இருக்குது சில ஆளுங்க வந்து பிரச்சனைனா அதுக்கான வழிமுறைகள் அவங்க இது செஞ்சு தான் ஆகணும் கோர்ட் என்ன உத்தரவு போகிறது அதுக்கான வழிகள் தான் நடக்கும் அதே நேரத்தில் இதெல்லாம் அவர் ஃபேஸ் பண்ணி அதுக்கான வழி பண்ணும் அதுக்கப்புறமா சில வழிகள் எடுக்கணும் ஒரு கூட்டோட வழிகள் அமைச்சர் கூட செயல் வரும் அப்பாவோட பேச்சை கேட்டுக்கிறது நல்லது ரொம்ப மகிழ்ச்சி சார் இந்த வாரம் நம்மளுடைய அகஸ்திய ஜீவன் நாட்டி ஜோதிடத்தின் மூலம் சிறந்த கணிப்புகளையும் வழங்கியிருக்கீங்க மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் சார் நன்றி வணக்கம் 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 ரோஜா டிவி நேரங்களும் இன்னும் நிறைய இருக்காக சொல்வார் வணக்கம் இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம் இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்தடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க